இறைவனுக்கு நன்றி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த உணவெல்லாம் தவிர்த்துட்டா ஆரோக்கியமாக இருக்கலாமா, அது என்ன உணவு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தம்ப்நெயில் பார்த்துட்டு தானே வந்தீங்க. உங்களுக்கான வீடியோ தான். யாரெல்லாம் வந்து வியாதியால் ரொம்ப கஷ்டப்படுறீங்களோ, நான் வந்து ஆரோக்கியமாக இருக்கணும், எனக்கு ஒரு விடிவு காலம் வராதா, நான் வியாதியால் ரொம்ப அவஸ்தைப்படுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தான் இந்த வீடியோ. ஃபஸ்ட்டு வந்து நல்ல உணவு எது எதெல்லாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி கெட்ட உணவு எதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதை முதல்ல தவிர்த்துடுங்க. கெட்ட உணவை தவிர்த்துட்டாலே நல்ல உணவு எதை சாப்பிட்லாம், எப்படி சாப்பிட்லாம், எப்படி தூங்கி எந்திரிக்கலாம், எத்தனை வாட்டி குளிக்கணும் ஒரு நாளைக்கு, எல்லாமே நான் தொடர்ந்து உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே வரேன். இது வந்து என்னுடைய வந்து நூறாவது வீடியோ. இந்த நூறாவது வீடியோவில் எந்த விஷயத்தை முதல்ல தவிர்க்கணுன்றதை சொல்லிடுறேன். இந்த விஷயம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு, பரவாயில்ல, எனக்கு நல்லா இருக்குது, இதை ஃபாலோ பண்ணி நினச்சிங்கன்னா அடுத்தவங்களுக்கு தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணி இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களுமே ஆரோக்கியமாக சந்தோஷமாக இருக்கலாம். இன்றைக்கி வந்து எங்கள் பையன் வந்து பத்தாவது படிக்கிறான். பத்தாவது படிக்கிற வயசில் இருக்கிற பையனை நான் கஷ்டப்பட்டு எப்படியோ ஒன்று வளர்த்துட்டேன். ஆனால் எங்கள் பையன் யூகேஜி படிக்கிறப்போ எங்கள் வீட்டுக்கார் வந்து லங்ஸு குறைபாடுனால இறந்துட்டார். கெமிக்கல் கம்பெனியில் வேலை செஞ்சு ஒரு பதினஞ்சு வருஷம் வேலை செஞ்சாங்க. வேலை செஞ்சு லங்ஸ் வந்து கெட்டு போச்சு. அதனால் வந்து நாங்கள் எப்படி சொல்கிறது, என் குழந்த ஒரு அப்பாவை முழுமையாக அனுபவிக்கவே இல்லை. நான் வந்து ஒரு கணவன் பாதுகாப்பு எதுவுமே அனுபவிக்கலை. நாங்கள் கடந்து வந்த காலங்கள் வந்து ரொம்ப ரொம்ப கொடுமையானது. எவ்வளவோ எனக்கு நிறைய பத்து வருஷம் தேடல். ஆரோக்கியமாக ஒரு மனுஷன் ஆரோக்கியமாக இருக்கணும்னா என்ன பண்ணணும், என்ன பண்ணணும், என்ன பண்ணணும், என்னோடய ஒரே ஒரு நோக்கமே இதாக மட்டும்தான் இருந்து கடவுள் வந்து எனக்கு நிறைய விஷயத்த கற்றுக் கொடுத்துருக்குறாரு. அந்த நிறைய விஷயத்த இந்த உலகத்தில் இருக்கிற வியாதியால் கஷ்டப்படுற ஒவ்வொரு மக்களுக்குமே எனக்கு இது சொல்லணுன்னு ரொம்ப ரொம்ப அப்படியே என்னோடய உயிர் துடிச்சின்னு இருக்குது. நம்ம வந்து ஒருத்தர் வந்து வியாதியால் கஷ்டப்படுறாங்கன்னு பார்த்தாலே எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து வியாதியால் தான் என்னோடய வாழ்க்கையே போச்சு. இப்போ வந்து நான் என்னோட உயிர் வந்து ஒரு வியாதியால் கஷ்டப்படுது அப்படின்னாலே எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்ச நீங்கள் கமெண்டில் கூட எனக்கு வந்து இந்த வியாதி இருக்குது, இதுக்கு என்ன பண்ணலாம், எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த கேள்வி கேட்டாலும் நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். தயவு செஞ்சு இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களுமே நல்ல வாழ்க்கை முறையை ஃபாலோ பண்ணி ஆரோக்கியமாக இருக்கலாம். நம்ம எல்லாருமே நல்லா இருக்கிறதுக்காக மட்டும்தான் நான் இந்த வீடியோவே போட்டுன்னு இருக்கேன். தயவு செஞ்சு நல்லதை ஃபாலோ பண்ணலாம். முதல்ல வந்து எதெல்லாம் கெட்டதை தவிர்த்துடலாம். அந்த கெட்டதை ஒன்று கூட சாப்பிடாம இருந்தாலே குழந்தைங்கலேருந்து பெரிய வரையும் சின்ன குழந்தைலாம் எவ்வளோ குழந்தை வீசிங்கால் அவஸ்தைப்படுது, நெபுலைசர்னால் என்னன்னே தெரியாது. இப்போ எல்லா குழந்தையுமே எந்த உலகத்தில் பிறந்த எத்தனை குழந்தையுமே நெபுலைசர் இருக்கிறாங்க.
இந்த கொ சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு எதெல்லாம் தவிர்க்கணும்? ஒயிட் சுகரு, பிராய்லர் கோழி, பிராய்லர் கோழி முட்டை, அதுக்கப்புறம் cool drinks item, bakery item, மைதாவால் செஞ்ச எந்த ஸ்வீட்டும் தொடவே தொடாதீங்க. மைதா மோசமான உணவு. ரவை அதையும் தொடாதீங்க. சம்பா கோதுமை ரவை அதுக்கு பதில் சாப்பிடுங்க. இந்த ரவையை வந்து சுத்தமாக சாப்பிடவே சாப்பிடாதீங்க. அதுக்கப்புறம் வந்து ரீஃபைண்ட் ஆயிலு இதெல்லாம் வந்து அறவே தவிர்த்துருங்க. Cool drinks item, sweet item, இதெல்லாம் ஜங்க் ஃபுட்டு எதையுமே ஒன்று கூட இந்த கடையில் விற்கிற, பங்க் கடையில் விற்கிற இந்த பாக்கெட்டுங்களாம் தொங்குதுங்க பாருங்கள், அதெல்லாம் ஒன்று கூட சாப்பிடவே சாப்பிடாதீங்க. குழந்தைங்களுக்கும் அதை அறவே ஒதுக்கிடுங்க. அப்படி ஸ்வீட் சாப்பிட்ணும் எதனால பலகாரம் நீங்களே வந்து நாட்டு சக்கரை பனை வெல்லத்தில் வீட்டில் சமைச்சு கொடுங்க, அதை குழந்தைங்க சாப்பிட்டோம். நான் வந்து ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு அப்படியே அனுபவித்து போட்டுன்னு இருக்கேன், எது நல்லதுன்னு சொல்லிட்டு. அதை தொடர்ந்து நீங்களும் வந்து கேட்டு வெயிட் லாஸ்க்கு வேணுமா, வெயிட் லாஸ் இப்போ நாங்கள் ஒரு மூணு நாளாக தான் வந்து வீடியோ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் இல்லையா? இதில் வந்து வெயிட் லாஸ் ஆகலாம், உடம்புல இருக்கிற எல்லா கழிவுமே வெளியேறிடும். நான் போட்டுன்னு இருக்கிற வீடியோவில் இப்போ ஒரு பாத்ரூம் வந்து ரொம்ப அசிங்கமாக அழுக்காக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து ஒரு ஆசிட் போட்டு கழுவி சுத்தம் பண்ணி தண்ணி ஊற்றி வெளியே நான் அனுப்புவோம். அதுக்குன்னு வந்து ஒரு பழுப்பு இருக்குது, அந்த வழியாக போயிடும் இல்லையா? அதே மாதிரி இந்த நல்ல உணவுலாம் சாப்பிட சாப்பிட கெட்ட உணவை நிறுத்தி நல்ல உணவு சாப்பிடும்போது உடம்புல இருக்கிற எல்லா கழிவும், மோஷன், யூரின், சளி, வேர்வை, இது வரைக்கும் வேர்வையே வராமல் இருக்கு பாருங்கள், அவங்களுக்கு வேர்வை வரும். அதுக்கப்புறமா வந்து இந்த கோல்டு கண்டிப்பாக வரதான் வரும். ஏன்னா லங்ஸில் இருக்கிற ச கழிவு எல்லாமே வெளியே வரணும்னா ஒன்று வாய் மூலமாக, மூக்கு மூலமாக, மோஷன் வழியாகவோ வந்து தானே ஆகணும். ஏதாவது ஒரு வழியில் கழிவு வரணும்ல. இப்போ பாத்ரூமை கழுவுறீங்க, அந்த கழிவுல வெளியே போகாமல் அதே அந்த பாத்ரூம்லேயே அந்த ஓட்டையை அடைச்சிட்டு அப்படியே இருக்கணும்னா எப்படி சுத்தமாகுமா? ஏதாவது ஒரு வழியில் வந்து தானே ஆகணும். இப்போ நம்மளுடைய முக்கியமான ஒன்பது துவாரங்கள் இருக்குல்ல, அந்த துவாரத்தில் எந்த துவாரத்து வழியாக சளி வெளியே வரும்? மூக்கில், வாயில், ச மோஷன் வழியாக வந்தாகணும். ஏதாவது ஒரு ஐயோ எனக்கு சளி பிடிச்சிச்சே சளி பிடிச்சிச்சேன்னு சும்மாவே ஆடக்கூடாது. சளி வந்து எதுக்குன்னா, நீங்கள் ஏதாவது ஒரு நல்ல உணவு சாப்பிட்ருப்பீங்க, அந்த நல்ல உணவு போயிட்டு அந்த லங்ஸில் இருக்கிற சளி, காஞ்சி போயிருக்கிற சளியை பிரித்து எடுக்குது. அது ஏதாவது ஒரு வழியில் வெளியே வந்து தான் ஆகணும். ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் பொறுத்து இருந்தாலே அந்த சளி மொத்தம் வெளியே வந்துச்சுன்னா அதே அடங்கிடும். அதுக்காக ஐயோ எனக்கு சளியே பிடிக்கக்கூடாது, எனக்கு எதுவுமே ஆகக்கூடாது அப்படிலாம் நினைக்காதீங்க. வீசிங் தான் வரக்கூடாது. ஆனால் சளி வந்து வெளியே வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த உணவுலாம் சாப்பிட்டு சளி வந்தால் பயப்படாதீங்க. ஃபஸ்ட்டு தயவு செஞ்சு அந்த உணவு மொத்தமே நல்ல உணவு சாப்பிடும்போது கழிவு வெளியே வரதா வரும். மோஷன் ஃப்ரீயாக வரும். ஒரு நாளைக்கு ரெண்டு முறை மோஷன் கண்டிப்பாக வரும். யூரின் அடிக்கடி வரும். அதெல்லாம் வந்து எல்லாமே கழிவு வெளியே போகிறதுக்கு தான். ஒரு பதினோரு நாள் தான் வந்து ஜூஸ் ஐட்டமாக நான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் வந்து வேறு உணவு சொல்கிறேன். யாருக்கு எந்த வியாதி இருந்தாலும், டவுட் எதுவாக இருந்தாலும் நான் ஃபோன் நம்பரும் கொடுக்குறேன். தயவு செஞ்சு எனக்கு வந்து கமெண்ட்லேயும் சொல்லுங்கள்.
எனக்கு இந்த வியாதி இருக்குது, இது என்ன பண்ணலாம், இதுக்கு ஏதாவது சொல்யூஷன் சொல்லுங்கள் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்காக நான் சொல்கிறேன். இந்த உலகத்தில் எல்லா மக்களுமே ஆரோக்கியமாக இருக்கலாம். ஜங்க் ஃபுட்டெல்லாம் தவிர்த்துருங்க, நல்ல உணவுக்கு வாங்க. பாரம்பரிய சிறுதானியத்தில் சமைச்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு, ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க. ஈவினிங் வந்தால் ஃப்ரூட்ஸு பழக்கம் பண்ணுங்கள். ஐயோ ஃப்ரூட்ஸில் என்னால் சாப்பிட முடியாது, நட்ஸு ட்ரை ஃப்ரூட்ஸில் எனக்கு விலை அதிகம் அப்படின்னா எல்லாருமே வந்து ஃபஸ்ட்டு வந்து சேமிச்சு வைக்கிறேன் சேமிச்சு வைக்கிறேன்னு சொல்லிட்டு கெட்ட உணவு சாப்பிட்டு ஆப்ரேஷன் எதுவுமே கொட்டுறீங்களா? அதை முன்கூட்டியே சாப்பிட்டு எந்த வலியும் இல்லாமல், எந்த வலி வேதனை. இப்போ ஒரு கோ நம்ம குடும்பத்தில் ஒரு அஞ்சாறு பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒருத்தர் போய் ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகி ஏதோ ஒரு ஆப்ரேஷனுக்காக படுக்கிறாங்கன்னா பண விரயம் ஆகுது, மன உளைச்சல் ஆகுது, வலி எவ்வளோ தாங்குறாங்க. அந்த பேஷண்ட்டு வலி தாங்குறது மட்டும் இல்லாமல் அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க, சொந்தக்காரங்க, அவங்களுக்கு பிடிச்சவங்க எல்லாருமே ரொம்ப கஷ்டப்படுறாங்க இல்லையா? அவங்க வலியே ஒரு ஒரு உயிர் கூட இந்த உலகத்தில் வலியே அனுபவிக்கக்கூடாது, வியாதியால் அனுபவிக்கவே கூடாது. நான் அவ்வளோ சரீர கஷ்டத்தை எங்கள் குடும்பத்தில் அவ்வளோ எங்கள் வீட்டுக்காரருக்கு நான் பார்த்து பார்த்து அனுபவித்து ரணவேதனை ரொம்ப அனுபவிச்சிருக்கிறேன். இனி வர உலகத்தில் இருக்கிற எந்த உயிருமே வந்து நோயில் அவஸ்தைப்படவே கூடாது. எப்படி வாழணுன்றதை நான் கற்றுக் கொடுக்குறேன். அந்த போல் தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணி உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. வியாதின்னு சொல்லிட்டு போய் கஷ்டப்பட்டு உங்களை சுற்றி இருக்கிறவங்களையும் கஷ்டப்படுத்தாதீங்க. வேலை வேலை வேலைன்னு இருந்தால் நம்மளை யார் பார்ப்பா? நம்மளையும் நம்ம தான் பார்த்துக்கணும், நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களையும் நம்ம தான் பார்த்துக்கணும். தயவு செஞ்சு நல்லதுக்கு மாறுங்க. நான் ஒரு ஒரு வீடியோவாக போட்டுகிட்டே வரேன், நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. நல்லதை ஃபாலோ பண்ணி நல்லா இருங்க, ஆரோக்கியமாக இருங்க. இறைவன் வந்து இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னாலே இறைவன் ஏதோ நீங்கள் அழுதுருப்பீங்களா நிறைய வாட்டி, கடவுளே நான் ரொம்ப வியாதியில் இருக்கனே, என்ன நல்லா ஆவாதா அப்படின்னு. அதுக்காக தான் நான் போடுற வீடியோ ஷார்ட்ஸ்லலாம் உணவு முறையே பழக்க வழக்கத்தை ஒவ்வொரு வீடியோவுமே தண்ணி எதை குடிக்கணும், ஓ எத்தனை மணிக்கு தூங்கணும், எந்திரிக்கணுன்றது எல்லாமே நான் சொல்கிறேன். அதை வந்து ஒன்று ஒன்றா நீங்கள் பார்த்து ஃபாலோ பண்ணி நீங்கள் செயல்படுத்தி பயனடைங்க, சந்தோஷமாக இருங்க. இங்கே குத்துது, அங்கே குத்துது, இது வலிக்குது, அது வலிக்குது, ஜுரம், சளி, இந்த மாதிரியெல்லாம் எதுவுமே இல்லாமல் சந்தோஷமாக இருக்கலாம். ஓகேங்களா? தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணி பயனடைங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ். இறை சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மத் எல்லா உயிருக்கும் உங்களுக்கு யாருக்கெல்லாம் தெரியுதோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நல்ல உணவு சாப்பிட்டு நல்லா இருங்க.